நம்பர் எல்லாமே இருக்குது. போலீஸ் நம்பரு ஆமாம்,
அதுவே கொடுத்துருக்காங்களா? ஏன்னா அந்த நேரத்தை நோண்டிட்டு இருக்க முடியாது. இருக்கட்டும், அப்புறம் வேணுங்கிறத எடுத்து வேணுங்கிறத கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
எனக்கு மொபைல் மறந்துட்டு பேக்கெட்டில் வச்சுக்கிறேன். அடிச்சு துன்புறுத்தினவன் எவன் இப்போ வரணும், அவன் மேலே வழக்கு பதிவு பண்ணி சார் நடக்கும். இல்லை மருத்துவ செலவு பண்ணணும். கிட்டத்தட்ட எப்படி ஒவ்வொரு டாகுக்குமே 40-50 ரூபா
ஆமாங்க இல்லை மேம்,
ஆமாம்.
வந்துருமாங்க. இது நடக்குமான்னு தெரியல. காப்பாற்றிடலாம்,
ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்.
இல்லை, அவங்க பார்க்கட்டுங்க, எவ்வளோ செலவாகுதோ அவங்க பார்க்கட்டுங்க மேடம்.
காப்பாற்றிடலாம். பார்த்து காப்பாற்றி கொண்டாந்து வர என்ன
ஆமாம்,
ம்,
ஒரு இது பாருங்க, ரொம்ப கீழ்த்தரமான ஜென்மங்க. இது ஒரு டாகா பாரம்பரியம்.
வரமா உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போக சொன்னார், கூப்பிட்ற மாதிரி 4 மணிக்கு.
சரிங்களா? அப்போ அது வரைக்கும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கட்டா?
எங்கள் ஃபோனில் பேசுறதுக்கு என்னங்க கேட்குது?
சார் பிரச்சனை இல்லை. எனக்கு இப்போ பண்ணது யாருன்றது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஃபோனில் பேசுறதுக்கு என்னங்க கேட்குது?
இப்போ அந்த ஜீவன்களை மீட்டு ட்ரஸ்ட்டில் சேர்த்துருக்கு.
ஃபோனில் பேசுறதுக்கு என்னங்க கேட்குது?
அங்கே வந்து மற்ற ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும். சரிங்களா? இப்போ இவங்க மேலே நான் வழக்கு பதிவு பண்ணேன். எனக்கு கொடுத்துருக்கிற ஆர்டர் படி நான் எங்களுடைய அமைப்புக்கு கரெக்டாக நடந்துக்கணும் இல்லையா? இப்போ சம்மந்தப்பட்டவங்க நாங்கள் இல்லை, காவல்துறை வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்.
அதான் அவர் ஓனர் 4 மணிக்கு தான் வருவாருக்கா. உங்கள் நம்பரு கொடுத்துட்டு போக சொல்கிறார்.
அவர் 4 மணிக்கு வருவாருங்க. அதுக்கடுத்து அவர் இல்லைன்னா அதுக்கடுத்து யார் இன்சார்ஜ்? அவங்க சொல்லி எனக்கு அந்த ஆட்கள் யாருன்னு சொல்றதை பார்த்து கொடுங்க.
நான் தெளிவாக சொல்கிறேன், அடித்தவர் ஹிந்திக்கார பையன், செருப்படுத்துறதுக்காக அடிச்சிருக்காரு. வெளியே கொண்டு போய் ஓனர் கூட சொன்னார், இவன் விட்டுருக்கலாம். ஆனால் அடித்து கொண்டு போய் விடணுமா? அடிச்சு அது அங்கேயே தான் இருந்துச்சு நேற்று காலையிலேருந்து.
கேட்டை சாத்திட்டு விடாம இருந்தா கூட பரவாயில்ல, அது வெளியே ஓடிட்டு இருக்கும்.
இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் செவரில் நாயை உள்ளே வந்தால் தப்பு தான். நாயை வெளியே விட முடியாது. உங்களை கேட்டை திறந்து வெளியே விட்டுருந்தா இந்த உள்ளே வரக்கு வேறு வழியே இல்லை.
தண்ணி எடுத்து மேல தெளிச்சிருந்தா கூட ஓடி இருக்கும். அதை அடிச்சு இடுப்பு உடச்சு கொண்டே விட வேண்டிய அவசியம் என்ன?
வேறு வழியே இல்லை. அது உள்ள வரக்கு வேறு வழியே இல்லை.
நீங்க வாழ் நடத்துல அது நடக்காது, அது தெரியுமா உங்களுக்கு?
இந்த கம்பெனியில், இந்த கம்பெனிக்குள்ளே அது உள்ள வரக்கே வழியே இல்லை. நீ வெளியே விட்டுருந்தீங்கன்னா இப்போ உள்ளே விட்டுருந்தது வச்சு வளர்த்துனது உங்கள் தப்பு தானே.
வளர்க்கறதுக்கு உங்க தப்பு. எடுத்து வளர்த்துருக்காங்க, வளர்த்துட்டு இப்ப செருப்பு கடிக்குதுன்னு இல்ல
வளர்த்திருக்கீங்க. வளர்த்துன நாயை எப்படி அடிக்கலாம்?
தெரியல,
யாரோ
ஏங்க ஒரு
அது யார்
பண்ணிருக்காங்க இங்க இருக்கிறவங்க.
இல்லை
அடிச்சாங்கன்னு நமக்கு தெரில.
அதான்
யார் அடிச்ச ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா?
ஓனர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், 4 மணிக்கு வரேன்னு சொன்னார்.
ஒரு நாயை வந்து வளர்த்திட்டு இருக்கவங்க
உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போனால் அவர் வந்து
அது எங்க குறுக்கெலும்பு உடஞ்சு போச்சுங்க, அந்த நாயினால் நடக்க முடியாது.
அது தெரிலைங்க, என்ன பண்ணாங்க யாருன்னு நமக்கு தெரியல.
அவனுக்கு எப்படி என்ன பண்ண, எது ஏன் பண்ணணும்?
அப்புறம் ஓனர் சொல்லலையா? மற்ற ஓனர் சொன்னாங்கன்னு சொல்றாங்களே, அந்த சம்பவத்தை பத்தி அவர் எதுவும் தெரியலன்றாரா?
அது எனக்கு தெரியல.
இல்லை, இப்போ ஃபோனில் பேசலாங்க கேளுங்க.
பேசும்போது
வெளியில் இருக்கிற 4 மணிக்கு வராங்க.
ஃபோனில் கொஞ்சம் பேசலாம்னு பாருங்க.
அதான் மேடம் சொன்ன மாதிரி அவருக்கு யார் இருப்பாங்களோ அவங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் பேசி அவங்க
சரி, அப்போ
ஒரு 2 நிமிஷம் பேசலாங்க ஃபோனில்.
அடிச்சவங்க யாருன்னு தெரியும்.
ஃபோன் போட்டு கொடுங்க
எங்கே இருக்காருங்க?
சரி, நம்பர் கொடுங்க, நாங்கள் பேசிக்கிறோம். நம்பர் கொடுங்க அவர்கிட்ட, அவர் நம்பர் கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
ஆமாம், நம்பர் கொடுங்க, அவங்க பேசுவாங்க.
இல்லை சார், நானும் கால் பண்ணி கூப்பிட்றேன்.
நாய் அடிச்சா கேட்கக்கூடாதுன்னு இருக்குங்களா என்னங்க? அதுவும் இங்கே வளர்ந்துட்டு இருந்த நாய் தானே, எப்படி மனசு வருது அடிக்கிறதுக்கு?
இங்கெல்லாம் யாரும் நாய்
இங்கே தான் அடிச்சிருக்காங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். டெக்னோ ஸ்போர்ட் எனக்கு பக்கத்தில் இருக்குது, எங்கள் ஃபர்ஸ்ட் கிரை பேபி வேறு, அந்த கம்பெனி தெரியும், எல்லாம் தெரியும். எந்த கம்பெனி எனக்கு தெளிவாக தெரியாதா?
யாரும் நாய் வளர்க்கலைங்க
இங்கே வழக்கில் வளர்த்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க.
சார். நீங்கள் உங்கள்கிட்ட பேசணுங்கிறாங்க சார்.
சார். வணக்கம் சார்.
அதாவதுங்க சுமூகமாக பேசிட்டாருன்னா அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்தா வேலை முடிஞ்சதுங்க. இல்லைன்னா ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் ஆயிரும்.
இல்லை, அது நமக்கு தெரியாது, பசங்க அடித்தாங்களா தெரியல.
இல்லை இல்லைங்க, தேவையில்லாமல் உங்களுக்கு விஷயங்க. கம்பெனி பேர் கெடுங்க ஆச்சுங்களா. எங்கள் அமைப்பு டெல்லியிலேருந்து மேலே வந்து சொல்கிறாங்க. நான் அங்கே அட்மிட் ஆகணும், உங்கள் கம்பெனி பேர்லாம் கொடுத்துட்டாங்க மேலே.